நிக்குதுங்கிற கேள்வி ஒண்ணு இருக்குடாப்பா. அப்படி என்னோட என்னோட அஞ்சு அஞ்சு வெட்ட வெளிச்ச நாள் அப்படி ஒரு கோட்டைக்கு போய் எங்க என் கோட்டை ஒன்பது குண்டுக்கு வசந்த குண்டு என் கோட்டையில போய் அப்படி கனி விளக்கு போட்டு வந்துடுறாப்பா.
ஒசத்தங்குண்டுன்னு ஒரு பாலமா? அந்த அந்த பாலத்துக்கு மேல உள்ள ஒரு ரோடு வருதா?
அஞ்சு அமாவாசை அஞ்சு வெட்ட வெளிச்ச நாள் சரியா போட்டு வந்துரு. ஆறாவது நாள் ஆறாவது கண்ணங்கிறதுனால என் வாசலுக்கு வா சரியா. மீண்டும் அப்படி பேசாம நின்னு போனதை பேச வச்சிடறேன். உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன், உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன். அப்படி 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 மாண்டு மயிலகம் போய் ஆனொன்னு வெண்ணொன்னு அங்க நிக்குதுடாப்பா. அப்படி உன் அப்பன் பாட்டா வழியில வந்த கன்னி தெய்வமும் ஒண்ணு இருக்கு. அப்படி காவலுக்கு நிலைக்கு வெளியே தாண்டா நிக்குதாப்பா. அப்படி எனக்கு சுத்தவத்தம் பத்தலையா? அப்படி இல்லடாப்பா. அப்படி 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 என்னை தூக்கி சுமந்த பரம்பரை அப்படி அந்த கட்டுமனையில அந்த நீதி இன்னைக்கும் பேசுதுடாப்பா. அப்படி காலதாமதம் கூட நான் எடுத்துக்கலடாப்பா. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். ஆனா ஒரு நேரம் இருக்க புத்தி யோசனை ஒரு நேரம் என் பிள்ளைக்கு இல்லாம போயிருந்தாப்பா. அதுல கலக்கத்துல அப்படி பல பல வேதனைகளையும் முக்கியமா அப்படி நான் தூக்கி சுமந்த தெய்வம் அன்னைக்கு நின்னு காவ காக்குதா இல்லையாங்கிற சோட சோரத்திலே என் புள்ள முடங்கி போயிடலாண்டாப்பா. அப்படி நித்தனால நானும் தட்டி எழுப்பி பேசின காலம் இருக்குடாப்பா. கடந்த முறை என் வாசலுக்கு வந்து போனதுக்கு அப்புறம் கூட இந்த பதினஞ்சு நாள்ல அப்படி என் புள்ள உன்னைய நான் உன் வீட்டுக்குள்ள வந்து நான் என் சலக சத்தத்தோட நான் தட்டி எழுப்புன செய்தி இருக்குடாப்பா. விட உனக்கு இந்த வாசல்ல தான் சொன்ன செய்தி இருக்குடாப்பா. ஆமா இல்ல? அப்படி அதே போல அப்படி வரும் என்னோட மகா சிவராத்திரி வரைக்கும் நான் கொடுக்குற கனியை வச்சு அப்படி பூஜை புனஸ்காரம் பண்ணி வச்சிருக்கு. நானே அங்கம்மா வர்றேன், ஓ வீட்டுக்காரனா வர்றேன், நானே அங்கம்மா வர்றேன், ஓ வீட்டுக்காரனா வர்றேன். அப்படி நானே வடநாட்டுல அப்படி அப்படி வசந்த குண்டுல ஒய்யாரமா மாசியாவும், அப்படி தென்னாட்டுல பதினெட்டு பேர்த்த கொன்னு குவிச்சு அப்படி அப்படி பதினெட்டாம் படி கருப்பனாவும் ஒரு ரூபமா உட்காந்துருக்கண்டா பெரிய கருப்பமா இந்த வாசல்ல. இருந்தாலும் நானே உன் வீட்டுக்கு அங்கமா வந்து அதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்து வரும் என் மகா சிவராத்திரி உன் தடையை வாங்கி உன் வாய்ப்பூட்டை மீண்டும் திறந்து வைக்கிறேன்டாப்பா. சத்தியம்.
பொருள் ஒன்று இதாகி போச்சு. உன் பொருள் தான் அது. எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காது?
என் பொருள் போனதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம்.
ஏன்
ஒண்ணு, அது காணா போச்சா அப்படின்னா காணா போகல, சோடதான் போயிருக்கு, சோடதான் போயிருக்கு. அதனால ஏதோ சோரங்கள் எதுவும் வந்துருமா அப்படின்னா அதை பழுது பார்க்க நீதி கொடுத்தா பழுது பார்க்கிறீங்களா? பழுது பார்க்க நீதி கொடுத்தா பழுது பார்த்துக்கலாமா?
காணாமே போச்சு பொருள்.
எல்லையை விட்டு போகலையே, எல்லையை விட்டு போகலையே.
அதே போகல.
அப்படி நான் கண்ணு நோக்கி பார்த்ததுல அப்படி அந்த எல்லையை விட்டு நான் என் பொருள் போகல. அங்கேயே அப்படி இன்னும் உடைக்கட்டுமா? அங்கேயே அப்படி கரை விட்டு கரை அப்படி அங்கும் பங்காளிக்குள்ள அங்க போய் முட்டி மோதி கிடக்குறாப்பா. ஆமாடா அப்பா. வேற
பூமியில கிடக்கா இல்லை
அப்படி யாரு எடுத்தாங்களா அப்படிங்கிறதுக்கு இல்ல. ஆனா அதுக்கு ஒரு கா ஒருத்தன் என் பிள்ளைய ஒருத்தன் துணை போயிருக்காங்களா, என் பிள்ளைய ஒருத்தன் துணை போயிருக்கான். அதை களவாண்டு போகணுங்கிற நோக்கத்துல போகல, என் பிள்ளையோட உரிமையை தட்டி பறிச்சு அப்படி பொருள் மூலியமா போனா போயிடணும் அப்படின்னு நினைச்சு ஒரு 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 சின்ன புத்தியில போயிருச்சுடாப்பா. அங்க என்னது, என் அங்கா இன்னும் இங்கதான் இருக்கு, என் அங்கா இன்னும் இங்க இருக்கு. அப்படி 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 அதுக்கு நான் கால அவகாசம் கெடு வச்சிடுறேன்ப்பா.
சரி.
சரியா?
ஒரு கலரிக்குள்ள எனக்கு வரணும் பொருள், ஒரு பொருள்.
அப்படி கெடு வச்சிடறேன்டான்ட்டேன்.
ம்
அப்படி அப்படி ஒண்ணு பொருள் வரும், இல்ல சேதி வரும், மாத்து பொருள் கொடுத்துருவேன்.
ம் சரி.
ஓகேவா? சரியா?
நீனே வந்து அரண்மனைக்கு அது கட்டுற அரண்மனைக்கு
பத்த வைங்க.
பஸ் ஸ்டாண்ட் உள்ள போகுதுல பஸ்ஸு,
புரியல?
அரண்மனை.
அந்த முனையில நில்லு.
தங்குதடையாவே நிக்குது.
அப்பா நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஃபோன் அட்டன் பண்ண முடியாது.
அதத்தான் முன்னமே சொல்லி வந்துட்டேன் பேராண்டி. அப்படி யாரும் உனக்கு வந்து எதுவும் எடுத்து வச்சு செய்யல. கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்குடாப்பா, கால நேரம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, என் தை மாசம் வரட்டும்டாப்பா, அதுல இருந்து நான் எழுப்பி கொடுத்துறேன்டாப்பா.
பூரா பிறந்தது.
எழுப்பி கொடுத்துட்டா போதுமா?
சரி சார்.
அதுக்கான பொருளாதாரம் என் பிள்ளைகிட்ட முழுமையா இப்ப கையில இல்ல. அதையும் இங்கிட்டு இருந்து இங்கிட்டு மாத்தம் பண்ணி கொடுத்துறேன். மாத்தம் பண்ணி கொடுத்து அப்படி எழுப்பி கொடுத்துட்டா போதுமா?
போதும் போதும்.
அப்படி அதுல இருந்து நான் ஆறு மாச காலம் எடுத்துக்கிறேன். என்னோட தையில இருந்து ஆறு மாச காலம் எடுத்துக்கிறேன். ஆனா நான் ஆறு மணி நேரத்திலையும் முடிப்பேன், ஆறு நாள்லயும் முடிப்பேன், ஆறு மணி நேரத்திலையும் முடிப்பேன். சரியா? அப்படி எடுத்து அப்படி பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சு கொடுத்துறேன். போதுமா? வேற என்ன வேணும்?
கலரி நல்லபடியா வந்து ஓட்டி கொடுக்கணும்.
பஸ் உள்ள போகுதுல,
அப்படி கலரிக்கு முன்ன பாட்டன்ட்ட வந்து நீதி வாங்கி உன் தடைய போட்டு போயிருவியா?
வெங்கடேஷ் உள்ள அவன் தான் நிக்கிறாப்ல.
எனக்கு உறுதி.
இடம் வாங்கி
உள்ள உள்ள போற இருக்குல்ல,
உன் தடைய எனக்கு ஏத்தினா நான் உனக்கு தங்கு தடை இல்லாம வந்து பேசுவேன்.
உள்ள போற ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்.
அப்படி யோசனை தேவையில்லையே.
இல்லை, நல்லா செய்ய.
அப்படி இன்னைக்கு கட்டி மறிச்சு கட்டி மறிக்கப்பட்டு என் பிள்ளைய தத்தளிக்க விட்டு வேடிக்கை பார்த்து அந்த உரிமையை மறிக்கணும்னு சொல்லி இன்று பேசின தெய்வத்தை நிப்பாட்டி பேச வச்சு இன்று குதிரை ஏறினவனை கூட குதிரை ஏற விடாம தடுத்து அப்படி பத்து மக்களுக்கு முன்னாடி ஏழுகர பிள்ளைகளுக்கு முன்னாடி அப்படி ஊர் மக்களுக்கு உலக மக்களுக்கு முன்னாடி என் பிள்ளைய சோட சோரமாக்கணுங்கிற செய்தி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குடா. அதனால நான் தடையை வாங்கி உனக்கு நீதி தரேன்டான்னு சொன்னேன்.
நடுவில் ஒன்று இருக்கு ஆர்ச்சி மாதிரி.
என் புள்ள யோசிக்கிறாடா பிராண்டி.
நீ வாங்கிட்டு வா.
பஸ் ஸ்டாண்டு நடுவில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்க போ.
உன் கலரிக்கு முன்ன எனக்கு வந்துருமா?
சரி சாமி.
அப்படி கலரிக்கு முன்ன அப்படி உன் தடைய வந்துருச்சுன்னா நான் சொன்ன சொல்லு மாறாம முக்காலம் சத்தியமா எக்காலையும் முக்காலம் சத்தியமா நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு அப்படி உன் அங்கத்தோட அங்கமான இரட்டப்படி குதிரை ஏறி ஊருக்கு உலகத்துக்கு நீதி சொல்லி அப்படி அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுதில்லாம நீதி கொடுப்பேன்டாப்பா. சத்தியம்டா. புரியுதா?
இது உன் பாதுகாப்பு. வேற
எல்லா பிள்ளைகளும்.
எல்லாத்தையும் என் பாதத்துல விட்டுட்டு போலாம்.